உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு நவகிரகங்களில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. என்ன சார் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பத்தி அடிக்கடி பேசிட்டு இருக்கிறீங்க இப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இது எல்லாத்தை காட்டிலும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியமானது. குரு பகவானும் சுக்கிர பகவானும் முழு சுபகிரகங்கள். குரு பகவானுடைய பெயர்ச்சி நவகிரகங்களில் எவ்வளவு முக்கியமோ அது மாதிரிதான் நவகிரகங்களில் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியும் முக்கியம். ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில இந்த சுக்கிர பகவானின் அனுகிரகம் இல்லை என்றால் அவங்களுக்கு திருமணமே நடக்காது. அப்படி நடந்தாலும் அந்த வாழ்க்கைங்கிறது திருப்திகரமாக முடிவதில்லை. அப்ப கலஸ்தரக்காரகன் சுக்கிர பகவான். அப்ப இந்த கலஸ்தரக்காரனுடைய அனுகிரகம் உங்களுடைய ஜாதகத்துல எல்லார் ஜாதகத்திலுமே நல்லா இருக்கணும். அப்பதான் அந்த கலஸ்தரங்கிறது நல்லா அமையும். சுகபோக வாழ்க்கை, நல்ல வீடு கட்டி நல்ல செல்வந்தரா நல்ல செல்வாக்கா வாழணும்னா இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப ரொம்ப தேவை. அதனாலதான் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பார்க்கிறோம். இது போக உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் கிரகங்களை பத்தி ஆராய்ச்சி செஞ்சு ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வந்து பார்க்க போனா நிறைய பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம், நிறைய பதிவுகளை போட்டுருக்கிறோம். நீங்களும் எல்லாருமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. பார்த்து லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒரு சிலர் ஆகப்பட்டது அதுலயுமே அந்த வீடியோ பார்த்துட்டு மறந்துட்டோ அசால்ட்டாவோ போயிடுறீங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணினால் நல்லா இருக்கும். சரி, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா ஜூலை மாதம் 31ஆம் தேதி ஈவினிங் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகி ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி முடிவடைகிறது. கடகத்திலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு இந்த சுக்கிர பகவான் வர்றாங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நம்ம கடகராசிக்கு தான் பார்க்க போறோம். அப்ப கடகராசிக்காரங்களுக்கு தனஸ்தானத்துக்கு சுக்கிர பகவான் சுப கிரகம் வருவது சுபமா அசுபமா, வெற்றியை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இது வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு சுகபோக வாழ்க்கையை கொடுக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல அந்தஸ்தை கொடுக்கும். இது உறுதி. ஏன் சொல்றேன்னா, ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, கடக ராசிக்காரங்களாகப்பட்டது இப்ப வந்து அஷ்டம சனியின் பிடியில் இருக்கிறீங்க. அந்த அஷ்டம சனியின் பிடியிலிருந்து 100க்கு 80% பேராகப்பட்டது அட்ரஸ் எல்லாம் போயிட்டீங்க. தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, தன் பழகக்கூடிய பழக்க வழக்கத்துல பிரச்சனை, தன்னுடைய ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை. அப்ப வந்து ஒரு ஆண் பெண் கூட பழகினாலும் பிரச்சனை, ஒரு பெண் ஆண் கூட பழகினாலும் பிரச்சனை, இது மாதிரி எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சு நொந்து நூலாகி நம்மளுக்கு எப்படா ஒரு நல்ல காலம் பிறக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட இந்த வீடியோ பாக்குறீங்க. இது போக சந்திரன் உங்க ராசியுடைய அதிபதி. அப்ப அந்த சந்திர பகவான் அப்படின்னாவே தேய்வதும் வளர்வதும் போல இருக்கும், ஒரு நிலையானதாக இருக்காது. அப்ப இந்த ராசியில் நாம் பிறந்திருக்கிறோம், நமக்கு நிலையான வாழ்க்கை கிடைக்குமா? நம்ம வாழ்க்கையில ஒரு அந்தஸ்துக்கு வருவோமா? நம்ம இழந்த அந்தஸ்தை பெறுவோமா? அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் கண்டிப்பாக தனஸ்தானத்துக்கு அந்த சுக்கிர பகவான் வந்ததனால, அது சுபகிரகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை அடைவீர்கள். அப்ப வந்து இப்போ தனஸ்தானத்துக்கு சுக்கிர பகவான் வந்திருக்கிறாங்க. அப்ப தனம், பணம், பணம் வரக்கூடிய வழிகள் உங்களுக்கு எது எதுன்னு தெரியும். அந்த வழியிலிருந்து அந்த பணம் வருவது எந்த ரூபத்திலும் தடுங்கலாகாது. அப்ப நம்ம பெருசா கடன் பட்டிருக்கிறோம், அந்த கடனை கட்டுவோமா? அந்த கடன் இருந்து நம்ம வெளியில வருவோமா? அந்த கடன்காருக்கு நம்ம பதில் சொன்னா கேட்பாங்களா? இப்படிப்பட்ட கேள்வி எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கேள்விகளுக்கு இந்த மாதத்தில் பதில் கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நம்ம அந்த கடன்காருக்கு எப்படி பதில் சொல்ல போறோமோ, நாம சொன்ன எங்கே கேட்பாரோ கேட்க மாட்டாரோ அப்படிங்கிற மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இந்த பீரியட்ல நீங்க பதில் சொன்னாலும் கண்டிப்பா கேட்பாரு. கடனை அடைப்பீங்களா? அடைப்பீங்க. அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில்ல விருத்தியாகும், செய்யக்கூடிய தொழில்ல லாபம் கிடைக்கும். எப்பவும் கிடைக்கக்கூடிய லாபத்தை விட அதிகமான லாபத்தை எதிர்பார்ப்பீங்க. ஒரு தொழில்ல வந்து பார்க்க போனா நீங்க ரொம்ப நிறைய மாசமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அங்க ஒரு சில மாதமா உங்களுக்கு சம்பளம் வரல, இந்த மாதமாவது வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா கவர்மெண்ட்ல அவங்களுக்கு நிலுவை பணம் வராமல் இருக்குது. அது வந்து கடந்த காலத்துல முயற்சி பண்ணுனாங்க, முயற்சி பண்ணுமே எதுவுமே நடைமுறைக்கு வரதாக தெரியல. அப்படிப்பட்ட பணம் கூட இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ வந்து இந்த தனஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பண விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். ஒரு பணம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு பிரதானம். அந்த பணத்தின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களை இந்த மாதத்தில் பாதிப்பதற்கு அந்த சுக்கிர பகவான் விடமாட்டாரு.
அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானம். அப்ப அந்த குடும்பஸ்தானத்துல தான் சுக்கிர பகவான் இருக்கிறாரு, சுபகிரகம். அப்ப அந்த குடும்பத்துல கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு, நல்ல ஒற்றுமை இல்லை, நல்ல சந்தோஷம் இல்லை, பிரிஞ்சே போயிடலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் ஏராளமான ஏராளமான பேர் இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள அந்த கருத்து வேறுபாடுகளாகப்பட்டது மாறி, மனஸ்தாபங்களாகப்பட்டது மாறி, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டமும் இப்ப வந்தாச்சு. இது போக உங்க வாழ்க்கையில பிரிஞ்சு போயிடலாமா நினைச்ச உங்களுக்கு அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி, அந்த கலஸ்திர காரகன் உங்களுடைய வாழ்க்கையை ஒண்ணு சேர்த்து வைப்பாரு. நிறைய குடும்பங்களாகப்பட்டது பிரிஞ்சிருக்குது. அந்த குடும்பங்களாகப்பட்டது கடந்த காலத்துல நிறைய பிரச்சனைகளோடையும் நிறைய சோதனைகளோடையும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்க்க போன சேர்வதற்கு வழியே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணி இருந்தாலும் இந்த பீரியட்ல அந்த பிரிந்த குடும்பங்களாகப்பட்டது ஒன்று சேர்ந்து நல்லபடியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியினால இது இருக்குது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கடந்த காலகட்டத்துல கடகராசியில பிறந்தவங்களாகப்பட்டது ஒரு சிலர் ஆகப்பட்டது தவறான பாதையில போயிருப்பாங்க, இல்ல சூதாட்டத்துல போய் நிறைய அழிச்சிருப்பாங்க, நிறைய பங்கப்பட்டிருப்பாங்க, பெண்கள் விஷயத்துல தவறான பாதையில போயிருப்பாங்க, குடும்பத்துல சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி வேற பெண்களாகப்பட்டது இவங்க வாழ்க்கையில பூந்திருப்பாங்க. இதன் மூலியமாகவே நிறைய பேர் வந்து குடும்பத்துல பிரச்சனைகள், குழப்பங்கள், வேதனைகள், அந்த தவறான பாதையில போய் அதுலயுமே சிக்கிட்டு குழப்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சுக்கிர பகவானால, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியினால இந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக தீரும். அப்போ அந்த கெட்ட விஷயத்திலிருந்து நீங்க வெளியில வந்து நல்ல உலகத்தை பார்க்க போறீங்க, நல்ல விஷயத்தை எடுத்து நடத்த போறீங்க, நல்ல விஷயம் இதுதான் அப்படின்னு உணர போறீங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானாப்பட்டது ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த அந்த அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டு உடல் ரூபத்துல கொஞ்சம் பிணிப்பிடைகள் உருவாகி மருத்துவ செலவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த மருத்துவத்தினால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். ரெண்டாவது விபத்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலுமே இந்த சுக்கிர பகவான் பார்வையினால கண்டிப்பாக அந்த விபத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். ரெண்டாவது ஒரு கடன் பிரச்சனை, இல்லைன்னா கடன் வாங்கிட்டு ஊரு விட்டு போயிட்டு, இல்லை போன் அட்டன் பண்ணாம இப்படி எல்லாம் இருந்தாலுமே அதுக்கெல்லாமே இப்போ ஒரு முடிவு வரும். கண்டிப்பா உங்க கடன் பிரச்சனையும் கட்டக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு மூன்றாவது மனிதர்கள், ஒரு நல்ல வசதியானவங்க, நல்ல அந்தஸ்து உள்ளவங்க, நல்ல பொறுப்பு உள்ளவங்க, இவங்களுடைய நட்புனால உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல நாம் எங்கே வீழ்ந்து விடுவோமோ, நம்மளை யார் யார் எல்லாமே வளர மாட்டாங்க, நல்ல நிலைமைக்கு வரமாட்டாங்க, இவன் கஷ்டப்படுவாங்க, இவன் அவ்வளவுதான் முடிஞ்சா, இவன் அழிஞ்சு போயிட்டா அப்படின்னு யார் யார் நினைச்சாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் வாழ்ந்து காட்டுவீங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு மருத்துவ ரீதியினால கண்டிப்பாக சில பிரச்சனைகள், அதாவது மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த செவ்வாய் பகவான் அந்த ராசியை பார்க்கறதுனால, அப்படி பார்க்கறதுனால இந்த மாதிரி பிரச்சனை வந்தாலுமே கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிச்சுக்குவீங்க, நல்லா இருப்பீங்க, ஒன்றும் கவலையே பட வேண்டாம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு அனுப்பி வைங்க. ரெண்டாவது, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியினால கடகராசிக்காரங்கள் இப்போ அஷ்டம சனியில நிறைய பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு இந்த குரு பார்வை நல்லா இருக்குது, அந்த குரு இருக்கக்கூடிய ஸ்தானமும் நல்லா இருக்குது, இந்த சுக்கிர பகவானுடைய பார்வையும் நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த அஷ்டம சனி உங்களை எந்த ரூபத்திலையும் பாதிக்காது. இன்னொரு 6-7 மாச காலம்தான். இந்த 7 மாச காலத்துல அந்த குரு பகவானுடைய பார்வை நல்லா இருக்கிறதுனால, இடையில அந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே மாற்றமாகத்தான் அமையும். நீங்க தைரியமாக இருங்க, எதையுமே துணிஞ்சு செய்யுங்க. நேயர்களே, உங்களுக்கு ஜென்ம ஜாதகம் தான் முக்கியம். அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா பாதகமான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.